அன்பர்களே, நட்சத்திர பலன்கள் பார்த்து கொண்டிருக்கின்றோம். தனிப்பட்ட ஜாதக பலன் முக்கியம். இது பொதுவான பலன்கள். சொல்பவை எல்லாம் அனைவருக்கும் அப்படியே நடக்கும் என்று சொல்வதற்கு இல்லை. அவரவர் ஜாதக வலிமையை பொறுத்து மாறும். இதை மனதிலே பதிய வைத்துக் கொண்டு பாருங்கள். எப்படி இருப்பினும் இந்த பலன்கள் ஏதேனும் ஒரு வகையில் உங்களுக்கு உதவக்கூடும், உதவும். அந்த நம்பிக்கையை நாங்கள் அளிக்கிறோம். பாருங்கள். விதியே மதியாகும் யூடியூப் அன்பர்களுக்கு வணக்கம். இன்றைய தினம் 8-6-2025 ஞாயிற்றுக்கிழமை, சுவாதி நட்சத்திரம். இனி 27 நட்சத்திரங்களுக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். நீங்கள் ஆவலோடு தொடங்கும் தொழில் அல்லது ஒரு செயல் நல்ல நன்மையை தரும். இந்த நாள் உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும் நாள். பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நீங்கள் சாதாரணமாய் பேசும் பேச்சு கூட கேட்கின்ற உறவுக்கு தவறாக படலாம் இன்று. எனவே அதில் கவனம் தேவை. கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். உறவுகளால் நன்மையும் மகிழ்ச்சியும் உங்களுக்கு ஏற்படும். ரோஹிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தேவையில்லா தலையீட்டால் ஒரு சில சங்கடங்கள் வருவதற்கு வாய்ப்பு உண்டு. எனவே தலையிடுவதை தவிர்த்து விடுங்கள், தொல்லை இல்லை. மிருகசீரிசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். போட்டி பந்தயங்களில் வெற்றி, சவாலில் வெற்றி, வழக்கில் வெற்றி.
திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஒரு சிறு ஏமாற்றம் காத்திருக்கிறது. உங்களுக்குத்தான் கிடைக்கும், உங்களுக்கு கிடைக்கும், தருவார்கள் என்றெல்லாம் எதிர்பார்த்து காத்திருந்த உங்களுக்கு ஒரு சிறு ஏமாற்றம் ஏற்பட வாய்ப்பு உண்டு. கவலைப்படாதீர்கள், வருத்தப்படாதீர்கள். இன்றில்லாவிட்டால் வட்டியும் முதலுமாக நாளை வந்து சேரும். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். உங்கள் புகழ் கூடும் நாள். வலிய வந்து உங்களை வாழ்த்துவார்கள், உங்களுக்கு உதவுவார்கள். நல்ல நாள். பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். உங்கள் தேவைகள் இன்று பூர்த்தியாகும், எளிதாக பூர்த்தியாகும். நல்ல நாள். ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்கள் தேவைகளை பூர்த்தி செய்து கொள்ள கூடுதல் சிரமம் இன்று உங்களுக்கு ஏற்படும், ஏற்படுத்துவார்கள். கவனம். மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். உங்கள் முயற்சி வெற்றியை கொடுக்கும் நாள். பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இத்தனை நாட்களாக ஒரு முறை செய்து சரியான ஒரு வேலை, ஒரே முறையில் செய்து முடித்த வேலை, இன்றைய தினம் மறுமுறை மறுமுறை என்று சில முறைகள் வாங்குகின்றன. பல முறை செய்ய வேண்டியிருக்கிறது ஒரே வேலையை இன்று. கொஞ்சம் கவனம் தேவை. உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். தன்மையாக பேசி உங்களுக்கு நடக்க வேண்டிய ஒரு காரியத்தை நீங்கள் நடத்தி முடிப்பீர்கள் என்று காட்டுகிறது. நல்ல நாள். அஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வார்த்தையை அளந்து பேச வேண்டும். பேச்சு மிக முக்கியமானது. தவறாக ஒரு வார்த்தை போய்விட்டால் விளைவுகள் விபரீதமாகலாம். இந்த விஷயங்களை எல்லாம் கணக்கில் வைத்து மனதில் பதிய வைத்து பேச வேண்டும் என்று நீங்கள்.
சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். உங்கள் கோரிக்கையை தெளிவாக எடுத்துச் சொல்லுகின்றீர்கள். ஏன் உங்களுக்கு தேவைப்படுகிறது என்ற கேள்விக்கு அருமையாக பதில் அளிக்கின்றீர்கள். இன்றைய தினம் உங்கள் திறமையை பார்த்து தகுதியானவர் இவர் என்று உங்களை தேர்ந்தெடுப்பவர்கள் நினைப்பார்கள். அத்துணை அருமையான நாள் இந்த நாள். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மனம் அலைப்பாய்வதாக காட்டுகிறது. இதை செய்யலாமா, அதை செய்யலாமா, எப்படி செய்யலாம் என்று அலைப்பாய்கிறது. விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நீங்கள் விரும்பாத செய்தி ஒன்று இன்று வருவதாக காட்டுகிறது. கவனம். அனுசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள். ஆவலோடு நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருந்த செய்தி இன்று வருகிறது. கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். வெற்றி தோல்வி என்று எதையும் காட்டவில்லை. மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். அபிரிதமான லாபம் உண்டு. அந்த லாபம் நீங்களே எதிர்பார்க்காத லாபமாக இருக்கும். பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். வெற்றி தோல்வி என்று எதையும் காட்டவில்லை. உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்கள் எதிர்பார்ப்பு நீங்கள் எதிர்பார்த்தபடி நடப்பதாக இன்று காட்டவில்லை. கூடுதல் உழைப்பு தேவைப்படுகிறது. திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். வெற்றி தோல்வி என்று எதையும் காட்டவில்லை. அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். வேலை செய்யும் இடத்தில் உங்கள் மதிப்பு உயரும். கொடுத்த வேலையை சிறப்பாக செய்து முடிப்பீர்கள். நல்ல விதமாக செய்து முடிப்பீர்கள். இந்த நாள் உங்களுக்கு புகழ் சேரும் நாளாக காட்டுகிறது.
சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு செய்யும் வேலையில் கூடுதல் கவனம் இன்று கண்டிப்பாய் தேவை. உங்களை அறியாமலேயே ஒரு சிறு பிழை ஏற்படுவதற்கு வாய்ப்பு ஏற்படும். இதில் கவனம் வேண்டும். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அதிர்ஷ்டமான நாள் இந்த நாள். ஒரு உயர்ந்த இடத்திற்கு இன்று நீங்கள் தேர்ந்தெடுக்கப்படலாம். அதிர்ஷ்டம் உண்டு. உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பெரியவர் ஒருவர் ஒரு வாக்கு கொடுத்தார். ஆனால் இன்று அதை அவரால் நிறைவேற்ற முடியவில்லை. கொஞ்சம் துன்பம் உங்களுக்கு, கவனம். ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கூடுதல் கவனம் வேண்டும். எதிர்பாரா தொல்லைகள் வருகின்றன. அதை சமாளிக்க வேண்டுமே, சமாளிப்பீர்கள். இருந்தாலும் கூடுதல் கவனம் தேவை. அன்பர்களே, இதுவரை 27 நட்சத்திரங்களுக்கு உண்டான பலன்களை பார்த்தோம். நாளைய தினம் மீண்டும் சந்திக்கிறேன். வணக்கம்.